மேலே உட்காந்துருக்க முடியல, நல்லா மொட்டை மாடியில் உட்காந்துருக்கோமா, அதனால செம்மையாக குளிர் தாங்க முடியல. செம்ம குளிர் குளிருது மொட்டை மாடியில் உட்காந்துருக்கிறதால குளிரே தாங்க முடியல, நடுங்க மாட்டுது. இதெல்லாம் வண்டியிலலாம் போனால் செம்மையாக இருக்கும் குளிர். மார்கழி பனின்னா சும்மாவா? மச்சி நிச்சி வர நேரம் மண் மணக்குது. சாப்பிட்டியாமா ரோஷினி அப்படின்னு கேட்குறாரு சிவா சார். சாப்பிட்டியாமா ரோஷினி? என்ன ஒரு அக்கறை மச்சினிச்சி மேலே மாமாவுக்கு. என்னப்பா பணக்கார வீட்டு பக்கம்தான் குளிர் அடிக்குமா? அடடடடா, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. இது ஏன்னா புதுசாக இருக்குது டயலாக். அப்படி கூடமா டயலாக்கு? ஆ, பணக்கார வீட்டு பக்கம்தான் குளிர் அடிக்குமா? இது என்ன புதுசாக இருக்குது கதை, புது கதையாக இருக்கே. இந்த மாதிரி கதையை எனக்கு கேள்விப்பட்டது இல்லையே. இந்த மாதிரி கதையை கேள்விப்பட்டதில்ல. பணக்கார வீட்டு பக்கம் தான் குளிர் அடிக்குங்கிறது கேள்விப்பட்டதில்ல, புதுசாக இருக்குது. கண்ணை உறுத்திட்டே இருக்கு, என்ன தெரியல. நான் சாப்பிட்டேன் மாமா அப்படிங்குது ரோஷினி பாப்பா. ம் சரியா, ம் சரியா. அக்கா நாடி அக்கா யூடியூப்ல தான் பிரச்சனை இருக்கு. நான் தான் சொன்னேன்ல, ரோஷினி, அவங்க அப்ளை பண்ணும்போது ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கணும். இல்லை ஏன்னா இன்னொரு என்ன பிரச்சனைனா, ஏதோ சொல்லுவாங்களே, பின் நம்பரு. யூடியூப்ல இருந்து பின் நம்பர் வராமல் இருந்தால் கூட, பின் நம்பர் கரெக்டான அட்ரஸுக்கு வரலன்னா கூட நமக்கு பிரச்சனை இருக்கும், மானிட்டேஷன் கேன்சல் ஆகிடும். பின் நம்பர் வந்து நமக்கு அட்ரஸ் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக பின் நம்பர் அனுப்புவாங்க நம்ம அட்ரஸ்க்கு வந்து. அது கரெக்டாக வந்து சேர்ந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை. அது வராமல் எங்கேயாவது மாறி மாறி போயிடுச்சுன்னா அதில் ஒரு ப்ராப்ளம் வரும், அதில் மானிட்டேஷன் கேன்சல் ஆகும். அவங்க யூடியூப்பில் மானிட்டேஷன் மட்டும் கேன்சல் பண்ணியிருக்காங்க, அது என்னன்னு பார்க்க சொல்லு. அப்ளை பண்ணும்போது தான் பிரச்சனையாக்கா பத்தியா? நான் தான் சொன்னேன், இதில் ஸ்பேனருக்கு இதுக்கெல்லாம் எதுக்குமே சம்மந்தம் கிடையாது. அப்படின்னாலும் லைவ் போடலாம், ஆனால் அவங்களால லைவ் போட முடியலன்னு சொல்கிறாங்களே, அது ஏன்னு தெரியல எனக்கு. லைவை போடலாமே, லைவ் போடலாம், ஆனால் லைவ் பிரச்சனைன்னு சொல்கிறாங்க, அது எனக்கு என்னன்னு புரியலை. மானிட்டேஷன் கேன்சல் ஆனாங்க லைவ்ல போடுறாங்களே.
இது வந்து அவங்க வீடியோஸால எதாலையும் பிரச்சனை கிடையாது. அவங்க வந்து அப்ளை பண்ணும்போது ஏதோ தப்பு பண்ணியிருக்காங்க, அது மட்டும்தான். இதுதான் வந்து நல்லா தெரிஞ்சவங்களை வச்சு கரெக்டாக அப்ளை பண்ணால் பிரச்சனை கிடையாது. காசு போனாலும் பரவாயில்லை, யாராவது தெரிஞ்சவங்களை வச்சு கரெக்டாக வச்சு அப்ளை பண்ணணும்ப்பா. முன்ன அனுபவம் உள்ளவங்களை வச்சு அப்ளை பண்ணணும். நம்ம ஏனோ தானோ அப்ளை பண்ணோம் நமக்கு பிரச்சனை வந்துடும், பின்னாடி பிரச்சனை வந்துடும். பிரச்சனை இல்லை, அவங்க பயப்படலாம் தேவையில்ல. அவங்க டாலர்லாம் அப்படியே தான் இருக்கும். இப்போ வீடியோஸ் போடுறாங்களா, அதுக்கு வந்து அவங்களுக்கு டாலர் வந்து ஏறாது, அதுதான் பிரச்சனை. 52 சப்ஸ்கிரைபர் வந்து இருக்குது. எப்படி லைவ் போடுறது அக்கா? எனக்கு போடலாமே. இப்போ லாஸ்ட்டில் இருக்குல்ல, லாஸ்ட்டில் வந்து கீழே வந்து ப்ளஸ்ன்னு ஒரு பட்டன் இருக்கும் பாரு, நடுவில் ப்ளஸ்ன்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த ப்ளஸ்ஸுங்கிற ஒரு பட்டனை தட்டி விட்டு வீடியோஸு ஷார்ட்ஸு லைவ்னு இருக்கும் பாரு, லைவை டச் பண்ணி போடணும். சரியா? லைவை டச் பண்ணி போடணும், ஓகேவா? லைவை டச் பண்ணால் மேலே காட்டும், ஒவ்வொரு இதுவாக இது பண்ணணும். 52 சப்ஸ்கிரைபர்னா நீ லைவ் போடலாமே, லைவ் எலிஜிபிள் தானே. 50 சப்ஸ்கிரைபரே லைவ் எலிஜிபிள்னு நினைக்கிறேன். நானா 50K subscriber வந்து தான் லைவே போட்டேன். <laughs> 50K subscriber வந்தால் லைவே போட்டேன். எனக்கு லைவெல்லாம் அப்போ தெரியாது. அதுக்கப்புறம் தான் இப்போ லைவெல்லாம் நான் உட்காரனே. 50K வந்து தான் நான் லைவே உட்காந்தேன். அதுக்கு முன்னாடியே உட்காந்தேன்னா இன்னும் கொஞ்சம் இதுவாக இருக்கும். நிறைய தெரியல எனக்கே, அப்போ அவளுக்கு தெரியல. வீடியோஸ் ஒன்லி ஷார்ட்ஸு வீடியோஸ் அந்த மாதிரி மட்டுமே போட்டு நானும் இருந்துட்டேன். லைவுலாம் எப்படின்னே தெரியாமல் உட்காந்துட்டேன் நானும்.